நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி பட்டம் செய்யறதுன்றதை பார்க்க போகிறோம். முதல்ல நியூஸ் பேப்பர், தென்னங்குச்சி, பசை, நூல் எடுத்துக்கிறோம். நியூஸ் பேப்பரை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுதான் பட்டம் மெயினானது. அதுக்கடுத்து பாலுக்கு தகுந்த மாதிரி பேப்பரை சின்ன சின்னதாக கட் பண்ணி நாம் எடுத்து வச்சுக்கணும். அப்படி பண்ணும்போது ஒரு 6 சின்ன ஸ்கொயர் பீஸ் பேப்பரை வந்து கட் பண்ணி தனியாக வச்சுக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து குச்சிகளை ஒட்டுறதுக்கு பயன்படும். அதுக்கப்புறமேட்டு நாம் என்ன பண்ணணும்னா வில்லு செய்ய போகிறோம். அந்த வில்லுக்கு தேவையான அளவு குச்சை உடச்சிக்கிறோம். இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, குச்சியினுடைய ஒரு பகுதி வெயிட் ஆகும், இன்னொரு பகுதி வெயிட் கம்மியாகவும் இருக்கும், மெலிசாகவும் இருக்கும். அதனால 2 குச்சை தலை கீழே முதல்ல வச்சுக்கணும். ஒரே அளவில் வச்சுக்கிட்டு தலை கீழே வச்சுக்கிட்டு அந்த 2 குச்சி இணைச்சி நூலை கொண்டு ரெண்டுத்தையும் வந்து நல்லா சுற்றிக்கணும். அப்போனா பார்த்தாங்கன்னா அப்போ அது ஒரே குச்சா 2 சைடு ஒரே பேலன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால நமக்கு வந்து பட்டை சாயாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தென்னங்குச்சை தான் இந்த பட்டை செய்ய பயன்படுத்துகிறோம். அதனால் இப்போ நம்ம பட்டத்துக்கு தேவையான வில்லை கொஞ்சம் லூஸாகவே கட்டி வச்சுக்கலாம். ஏன்னா தேவைக்கு ஏற்றபடி டைட் பண்ணிக்கலாம். அப்புறம் நடுவில் வைக்க வேண்டிய ஒரு குச்சி சரியான அளவை உடச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நாம் செஞ்சு வச்சிருந்த வில்லை எடுத்து அந்த பேப்பரில் வச்சு நமக்கு தேவையான அளவு கரெக்டாக அதை என்ன பண்ணணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் வில்லு லூஸாக இருக்கலாம். அதுக்கப்புறம் தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த வில்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நூலை சுற்றி கூட டைட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லூஸாக வில்லு இருக்கிறது நல்லது தான், தப்பு இல்லை. சரியான அளவுலேயே எடுத்த உடனே கட்டிட முடியாது. டைட்டாக கட்டிட்டீங்கன்னா லூஸ் பண்ணுறது கஷ்டம். அதனால் கொஞ்சம் லூஸாக கட்டிட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி டைட் கூட பண்ணிக்கலாம். நான் இப்போ சரியான அளவில் வச்சுட்டேன். அதுக்கடுத்து அந்த சென்டராக வைக்கக்கூடிய குச்சி நூலுக்கு மேலேயும் அந்த வில்லனுடைய குச்சிக்கு கீழேயும் இப்போ 4 மூலையிலையும் நாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா பேப்பரு, அதில் பசையை தடவி அந்த குச்சியை வந்து அசையாமல் இருக்கிறதுக்கு நாம் ஒட்டுறோம். ஆனால் நம்ம சின்ன பேப்பர் மொத்தம் 6 கட் பண்ணி வச்சுருக்கோம். மீதி 2 என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். நிறைய பேர் பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால அந்த 2 பேப்பரை ஒட்டுறது தப்பு இல்லை. எங்கன்னா அந்த வில்லும் மையக்குச்சும் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல ஒன்று, அங்கே நூல் கட்டுவோம். அதனால் அங்கே ஒன்று ஒட்டிக்கிறது நல்லது. அதுக்கடுத்து கீழே ஒரு இடத்துல நூல் கட்டுவோம். அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுனால ஒரு சின்ன துண்டு பேப்பரை நாம் ஒட்டிக்கலாம்.
இப்போ நமக்கு பட்டத்தினுடைய மெயின் பார்ட் தயாராகிடுச்சு. அதுக்கடுத்து வால் ஒட்டணும். வால் பாருங்க, வில்லு இருக்கு இல்லையா, வில்லினுடைய கீழ்ப்பகுதி, அந்த வில்லினுடைய கீழ்ப்பகுதியில், அதாவது நல்லா ஒரு தடவை பாருங்க, அந்த நூல் இருக்கிறீங்களா வில்லு, அதோட கீழ்ப்பகுதியில் அந்த வாலை நாம் கட் பண்ணி வச்சிருக்கிற வாலை ஒட்டிடுறோம். இந்த வாலையும் ஒட்டிட்டோம்னா நமக்கு பட்டத்தினுடைய வேலை முடிந்து விட்டது. இப்போ முக்கியமான ஒர்க்கு என்னன்னா நூல் கோக்கணும். நூல் எங்கே கோக்கணும்னா இந்த வில்லும் குச்சும் சேர்ற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு முடிச்சு உள்ள விட்டு நாம் முடிச்சு போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து கீழே நாம் ஒரு பேப்பர் ஒட்டியிருப்போம். அந்த பேப்பர் ஒட்டி இருக்கிற இடத்துல நாம் வந்து இன்னொரு முடிச்சு போட்டு நூலை கட்டிக்கிறோம். இப்போ நூலை கட்டி நமக்கு தயாராகிடுச்சு. ஆனால் இந்த நூல் பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். இதில் கட்டி பட்டத்தை பறக்க விட்டோம்னா பறக்காது. ஒரு சரியான அளவில் இருக்கணும். இப்போ அந்த சரியான அளவு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கீழே இருக்கிற நூல் அப்படி எடுத்து அந்த டாப்பில் கொண்டு போயிட்டு வைக்கணும். அந்த டாப்பில் கொண்டு போயிட்டு வைக்கும்போது எங்கே முடியுதோ அந்த இடம் ஒரு பாயிண்ட் அந்த நூலோடது. அப்புறம் மேலே முடிச்சு இருக்கு இல்லைங்களா அந்த நூல், அதை எடுத்துக்கிட்டு வந்து கீழ் முடிச்சு இருக்கு இல்லைங்களா, அந்த முடிச்சு போட்ட இடத்த டச் பண்ணுற அளவுக்கு நம்ம தொட்டால் போதும். இப்போ இது ஒரு பாயிண்ட். இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் கரெக்டாக நாம் ஒன்றா பிடிச்சிக்கிறோம். ஒன்றா பிடிச்சிக்கிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். மேலே வந்து டாப்பை தொடுது, கீழே வந்து அந்த பாட்டத்தில் நூல் போட்டு முடிச்சு போட்டிருக்கிற இடத்த தொடுது. அப்போ மேலே இருக்கிற நூல் சின்னதாகவும் கீழே இருக்கிற நூல் கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அது மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கிறோம். இப்போ அந்த முடிச்சு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இன்னொரு நமக்கு பட்டை விடுவதற்கு தேவையான நூலை கட்டக்கூடிய ஒரு இடம் கிடைச்சிடும். இப்போ அந்த இடத்துல நாம் பட்டை விட தேவையான நூலை கோத்துக்கணும். கோத்து அதையும் நல்லா முடிச்சு போட்டுடணும். இப்போ நமக்கான பட்டம் தயார். சரியான காத்தடிக்கும் போது நம்ம வீட்டிலேயே பட்டம் விட்டு மகிழலாம்.